Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வெங்கடேசை வந்து கட்டையை வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. எதுக்காகடா என் வாழ்க்கையை இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மாஸ் காட்டிட்டாங்க நம்ம ரத்னா. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெங்கடேஷ் வந்து இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் இருந்தால் சரியாக வராது, மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து நவுந்து போகிறாங்க. நவுந்து போகிறப்ப வந்து எசக்கி தடுத்து நிப்பாட்டுறப்ப எசக்கியை தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டுட்டு இந்த பக்கம் மறுபடியும் வந்து வேகமாக போகிறப்ப வீரா வந்து கையில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு மாசாக வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் எங்கள் அக்காவை தள்ளி விட்டுட்டு நீங்கள் வந்து வீட்டை விட்டு போகிறதுக்காக நினைக்கிறீங்க? எங்கள் அண்ணன் வந்துடட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் எதுவாக இருந்தாலும் போகலாம், எங்கள் முத்துப்பாண்டி மாமா வரட்டும் அப்படிங்கிறப்ப அவங்களுக்காகலாம் என்னால் வந்து வெயிட் பண்ண முடியாதுன்னு வீராவையும் வந்து தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டாங்கன்னா இந்த பக்கம் வைகுண்டத்துக்கு வந்து கோவம் வந்துடுது. எதுக்காகடா வந்து இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணுங்க எல்லாரையும் தள்ளி விடுற, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் செம கோவத்தில் வந்து அவர் வராரு. அவரையும் வந்து பிடிச்சி தள்ளி விட்டோன்னே இந்த பக்கம் ரத்னா வந்து வீட்டுக்குள்ளே செம வேகமாக வந்து வராங்க. வந்தோடனே நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், போனால் போகுதுன்னு பார்த்தா நீ வந்து என் வாழ்க்கையை வந்து இவ்வளோ தூரம் வந்து கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்க, எதுக்காகடா இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு என் அப்பாவையும் தங்கச்சியுமா தள்ளி விடுற அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு கட்டையை எடுத்துகிட்டு பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இந்த பக்கம் வெங்கடேஷ் வந்து கீழே விழுந்துடுறாங்க. விழுந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் ரத்னா, எசக்கி, வீரா மூணு பேரும் வந்து கைக்கு வந்து இறுக்கமாக வந்து வெங்கடேஷ் கையை வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிக்கிட்டு பலார் பலார்னு வந்து ரத்னா அடிக்கிறாங்க. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் எல்லாரையும் வந்து வெங்கடேஷ் தள்ளி விட்டுட்டு வீரா கையில் இருந்த ஒரு பொருளை எடுத்து ரத்னா கிட்ட வந்து வச்சு மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன டேய் விடுறா, என் பொண்ணு எதுக்காகடா வந்து அவளை உனக்கு ஆசைப்பட்டேன்னு கல்யாணம் பண்ணி கொடுத்ததை தவிர நாங்கள் வேறு என்னடா செஞ்சோம்? உன்னை இப்போ கூட வந்து பரணியும் சரி சண்முகம் எல்லாரும் நம்பணும் மேடா, இப்படி தான் நீ செய்வியா அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு வந்து ரத்னா கூட நான் சேர்ந்து வாழணும், அவன் வந்து என்னை பிடிக்கலன்னு சொன்னால் நான் இப்படி தான் வந்து இஷ்டத்துக்கு என் இஷ்டத்துக்கு முடிவு எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த இப்போ எசைக்கு வந்து கோவத்தில் வந்து கத்துறாங்க. இங்கே பாரு, நீ இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உன்னை சும்மா விட மாட்டேன், என் அண்ணனுக்கு மட்டும் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சு, தைரியம் உனக்கு உண்மையிலே வந்து தைரியம் இருந்தால் இதே மாதிரியே என் அண்ணன் முன்னாடியும் என் மாமா முன்னாடி வந்து நின்று இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வர்ற வரைக்கும்லாம் எனக்கு வந்து நான் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு நான் என்ன வந்து புத்திசாலி இல்லாத முட்டாளாவாக இருப்பேன், எனக்கு எப்படி என்னை பாதுகாத்துக்கணும்னு தெரியும், அதே மாதிரி ரத்னா கூட எப்படி வாழணும்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரத்னாவை அப்படியே வந்து கையில் இருக்கிற பொருளை வச்சு மிரட்டிக்கிட்டே அப்படியே வந்து வீட்டை விட்டு அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போன அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வெங்கடேஷோட அம்மாவை அங்கே வந்து பிடிச்சி வச்சுட்டு இந்த பக்கம் கே விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து எசக்கி வந்து வேகமாக வந்து ஃபோன் பண்ணி இந்த பக்கம் சொல்கிறாங்க, என்ன ஆச்சு எசக்கி, ஏன் எதுக்காக வந்து இவ்வளோ பதற்றத்தோடு பேசுகிற? ஆனால் முதல்ல நிதானமாக என்ன நடந்துச்சோ அதை சொல்லு அப்படின்னு. ஆனால் இந்த வெங்கடேஷ் இருக்கிற உண்மை எல்லாமே நம்ம பற்றின விஷயம் தெரிஞ்சு போச்சு, என்ன பயந்துட்டு வந்து அவன் வந்து வீட்டை விட்டு ஓடி போயிட்டானா அப்படின்னா. அதானே இல்லை, அவன் ரத்னா கையில் ஒரு நீளமாக ஒரு பொருளை ஒன்று வச்சுக்கிட்டு எங்களை மிரட்டியை வந்து ரத்னாவை அழைச்சிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் வந்து பேசுகிறான். ஏய் என் கண்ணு முன்னாடியே வந்து என் பொண்ணை அழைச்சிட்டு போகிறான்டா, நீ சீக்கிரம் போய் வந்து ரத்னாவை வந்து காப்பாற்றுடா அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிறீங்க நீங்கள்? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்துப்பாண்டியும் வந்து ஃபோன் பண்ணி கேட்டோன்னே அவரும் சரி பரணி எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அவனை இதுக்கப்புறமும் விட்டு வச்சுருந்தா சரியாகவே வராது அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சண்முகம் ரெண்டு பேரும் அதிரடியாக வந்து முடிவு எடுக்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சண்முகம், நான் போய் அவனை வந்து எப்படி மடக்கி பிடிக்கிறேன்னு பாரு அப்படின்னு. நீ எனக்கு முன்னாடி பிடிக்கிறியா இல்லை நான் அவனுக்கு உனக்கு முன்னாடி நான் பிடிச்சேன்னா நான் எடுக்கிற முடிவே வேறு மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமும் வந்து என் தங்கச்சியோட ரத்னாவோட வாழ்க்கை வந்து அவன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறியா பரணி அப்படின்னு சொல்கிறப்ப தப்பு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு. இனிமேல் மன்னிச்சு கே மன்னிப்பு கேட்குறதுக்கு நேரம் கூட இல்லை, முதல்ல வந்து ரத்னாவை காப்பாற்றுவோம், எதுக்கப்ப இதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. பரணி இருக்கிற கோவத்துக்கு பலாருன்னு வெங்கடேஷ் அம்மாவை வந்து அடித்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் உன் பையன், நீயும் வந்து உன் பையன் கூட கூட்டுக்கு சேர்ந்து எங்கள் கிட்ட வந்து எவ்வளோ தூரம் நாடகம் ஆடி இருக்கல, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வீட்டில் வந்து அவங்கள வந்து அப்படியே பிடிச்சி வச்சுட்டு இங்கே வந்து வீட்டை வந்து பூட்டிட்டு இங்கே கிளம்பி பரணியும் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே இந்த பக்கம் எசக்கிலேருந்து எல்லாருக்கும் வந்து பரணி வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ மட்டும் வந்திருக்க, சண்முகம் முத்துப்பாண்டி எங்கப்பா அப்படின்னு சொல்கிறவன் அவங்க ரத்னாவை தேடி வெங்கடேசை தேடி வந்து போயிருக்காங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக வந்து சண்முகம் வீட்டுக்கு வர்றப்ப வந்து ரத்னாவை அழைச்சிக்கிட்டு தான் வருவான், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என் பையனை பற்றி தெரியும், பட் இருந்தாலும் அவன் வந்து இப்படி மிரட்டிட்டு போயிருக்கான்ல, அதனால தான் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் வந்து பதட்டத்தோடு வந்து உட்கார்றப்ப வந்து ரத்னா பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பரணி வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருங்க மாமா, எல்லாமே வந்து முத்துப்பாண்டியும் இருக்கான்ல கூட, அதனால் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரத்னாவுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்க.